Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து காஞ்சிபுரம் போனார்ல, அவர் ஒய்ஃபுக்கு ஒரு புடவை எடுத்துகிட்டு வந்தார். அதை நேத்தியே கட்டிட்டாங்க, பச்சை கலர் புடவை. இன்னொரு கவர், இன்னொரு பை வச்சுருக்கீங்களா, அது என்ன இருக்குது, இன்னொரு புடவை எடுத்து வந்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க மீனா. ஆசை பூசை உனக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமே சொல்கிறாரு, இது கிறிஸுக்காக ட்ரெஸ் எடுத்தாந்துருக்கேன். அங்கே குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா விற்றுச்சு, மலிவாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. ஒரு ட்ரெஸ்ஸு பார்த்தேன், அது கிறிஸு ஞாபகம் வந்துச்சு, சரின்னு அதை எடுத்தாந்து வச்சுருக்கேன், அவனை பார்க்க போகிறப்ப கொடுக்கலான்னு அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உடனே மீனா சொல்கிறாங்க, நம்ம கிறிஸை பார்த்து ரொம்ப நாளாகுது இல்லைங்க, அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ பார்த்தது தான், அதுக்கப்புறம் போய் பார்க்கவே இல்லை, நம்ம ஒரு நாள் போய் இதை கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி பேசி முடிவெடுத்து வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதியோட அம்மா வந்து நம்ம ரவியை பார்க்குறதுக்கு ரெஸ்டாரண்ட் வராங்க. அங்கே வந்தவொடனே வந்துட்டு வாங்கத்த அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. அது க ரெஸ்டாரண்ட்குள்ளே வந்துட்டு பார்க்க வந்தவங்க வேகமாக டென்ஷனாக பேசுகிறாங்க. இது மாதிரி வந்துட்டு ஸ்ருதிக்கிட்ட வந்துட்டு நீ எப்போ குழந்தை பெற்றுக்க போகிறேன்னு ஏதோ கேட்டிருப்பாங்க போல். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ரவி வந்து ரெஸ்டாரண்ட் அவனாக வைக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ எதுக்கு குழந்தைய பற்றியெல்லாம் பேசிக்கிட்டுன்னு சொல்லியிருப்பாங்க போல். இவங்க வந்து அதை என்ன நினச்சிக்கிட்டாங்க, ரவி ரெஸ்டாரண்ட் வச்சாதான் குழந்தை பெற்றுக்கணும்னு ரவி சொன்ன மாதிரி இவங்க எடுத்துக்கிட்டாங்க. இவங்க அங்கேருந்து வந்துட்டு உடனே அவங்க ஸ்ருதியோட அம்மா கையில் பிளாங்க் செக்கு கொடுக்குறாங்க. இந்தாங்க, ஸ்ருதியோட அப்பா கொடுத்தாரு, நீங்கள் எவ்வளோ வேணாலும் அமௌண்ட் அதில் ஃபில் பண்ணிக்கோங்க, நீங்கள் உடனடியாக ரெஸ்டாரண்ட் வச்சுடுங்க, குழந்தை பெற்றுக்கிறதெல்லாம் தள்ளி போடக்கூடாது, சீக்கிரமே குழந்தை பெற்றுக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரவிக்கு வந்துட்டு நான் அப்புறமே இதை பற்றி பேசுகிறேங்கிறாரு. ஏன்னா ஒரு க ஒரு ஹோட்டலுக்குள்ளே நின்றுக்கிட்டு இதெல்லாம் பேச முடியுமா? அப்புறம் பேசுகிறேங்கிறாரு. அவங்க காதில் வாங்கலை. அந்த செக்கை அவங்க கையில் கொடுத்துட்டு, நாங்கள் ஒன்றும் உங்களை வேத்துமையாக நினைக்கல, எங்களுக்கு ஒரே பொண்ணு, நாங்கள் சம்பாதிக்கிறதெல்லாம் என் பொண்ணுக்கு தானே, என் பொண்ணு நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும், இந்தாங்கன்னு சொல்லி செக்கை கையில் கொடுத்துட்டு இவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஸ்ருதியோட அம்மா. ரவிக்கு செம டென்ஷன் வந்துடுது. அவர் பக்கத்தில் வந்துட்டு ரவியோட ஃப்ரெண்டு ஒருத்தர் அவர் பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு. அவர் அங்கேருந்து வந்து சொல்கிறாரு, நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்டா, உன் மாமியார் அங்கேருந்து வந்து பிளாங்க் செக்கு கொடுத்துட்டு போகிறாங்க, நீ எவ்வளவு வேணாலும் ஃபில் பண்ணிக்கலாம், நீ ஒரு ரெஸ்டாரண்ட் தனியாக வச்சிட வேண்டியதானடா அப்படின்னு. ஏய் நான் என்னத்துக்குடா அவங்க பணத்தில் வைக்கணும், நான் சொந்தமாக என்னோடய உழைப்பில் தான்டா ரெஸ்டாரண்ட் வைப்பேன். ஏய் இந்த காலத்தில் பொழைக்க தெரியாமல் இருக்காதடா, மாமியார் வீட்டில் கொண்டாந்து கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கிறதுக்கு இல்லாமல் டென்ஷன் ஆகுற அப்படிங்கிறாரு. ஏய் உன் வேலையை பார்த்துட்டு போடா, இருடா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இவர் கிளம்பி போகிறாரு. போய் ஸ்ருதி அங்கே டப்பிங் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணுறாரு கீழே நின்று. ஸ்ருதி ஃபோனை க கட் பண்ணிவிட்டு இவங்க வந்து டப்பிங் பேசிகிட்டு இருக்காங்க. கட கட கடன்னு டப்பிங் பேசுகிற ரூமுக்குள்ளேயே போயிட்டார். அந்த அவர் உட்காந்துருக்காரு, அந்த டைரக்டராக யாரோ ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவர் சொல்கிறார், சார் சார் சார்னு கூப்பிட்றாரு. அதெல்லாம் காதுலேயே வாங்கலை. இங்கேருந்து உள்ளே போயிட்டு அந்த செக்கை தூக்கி ஸ்ருதி மேலே அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு வெளியில் வந்துட்டார்.
ஸ்ருதி அங்கேருந்து கட கடன்னு சார் ஒரு நிமிஷம் அந்த வந்துடுறேன்ட்டு வெளியில் வந்துட்டு, எதுக்காக இப்படி வந்து ரொம்ப கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாமல் நடந்துக்கிற, டப்பிங் பேசுகிற ரூமில் அப்படி கடகடன்னு எப்படி உடியாடுற இங்கேருந்து, என்ன விஷயம் அப்படின்னோடனே, உங்கள் அம்மா வந்து இந்த பிளாங்க் செக் செக்கை என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க, நான் அவங்கக்கிட்ட பணம் கேட்டேனா அப்படின்னோடனே, அது இப்போ அவங்கக்கிட்டலாம் நீ போய் சண்டை போடணும் அப்படின்னா, நீ என்னத்துக்கு நம்ம வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் அங்கே சொல்கிற அப்படிங்கிறாரு. நான் எந்த விஷயமும் சொல்லலை, என்கிட்ட அவங்க குழந்த பெற்றுக்கலையா ஏன் தள்ளி போடுறீங்கன்னு கேட்டாங்க. ரவி ரெஸ்டாரண்ட் வைக்கட்டும், இப்போ என்ன அவசரம், நாங்கள் மெதுவாக குழந்த பெற்றுக்கிறோன்னு சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குது, இது சாதாரணமாக நான் சொன்ன விஷயம், அவங்க உடனே அதை தப்பாக எடுத்துக்கிட்டு கொண்டாந்து உன்கிட்ட செக்கு கொடுத்துருக்காங்க, உனக்கு அந்த பணம் வேணும்னா நீ வச்சுக்கோ, வேண்டானாக்கா நேராக அவங்கக்கிட்டே கொண்டே கொடுத்துட்டு வர வேண்டியதானே, அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து இங்கே வந்து அநாகரிகமாக நடந்துக்கிற, இதுக்கப்புறம் இது மாதிரி தேவையில்லாமல் சீன்லாம் போட்டினா அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு ஸ்ருதி திட்டிவிட்டு அவங்க போயிட்டாங்க. ரவிக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, அவர் போயிட்டார் திரும்ப. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஹிணி வந்து இப்போ அங்கே அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. இன்றைக்கி தான் கிறிஸ்துக்கு இப்போ பர்த்டே, அங்கே போயிருக்காங்க. கிறிஸ்து வாசல்லே நின்று ரோஹிணி எப்போ வருவாங்கன்னு பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. அப்படியே ரோஹிணியை கிறிஸ் அப்படின்னு ஒரு குரல் கொடுத்தது தான் போதுமே, ஓடி போய் காம்பவுண்டை குதி காம்பவுண்டரில் எகிரி குதிச்சு அவங்க அம்மாவை பார்க்குறான். பாவம் அந்த குழந்தைய பார்த்தா பாவமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா ரோஹிணி இருடா நான் வரேன்டா, அந்த பக்கமாக வரேன்டா அப்படிங்கிறாங்க. இல்லை நீ நான் உங்கள் கூடயே சேர்ந்து வரேன்ட்டு காம்பவுண்டு ஏறி குதிச்சு அவங்க அம்மா கூடயே வரான். வந்தவொடனே ட்ரெஸ்ஸு எடுத்து வந்திருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டுக்கிறான். அப்புறம் சொல்கிறான், அம்மா வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை வந்து ரொம்ப அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு என்னை கிண்டல் பண்ணுறாங்க. இன்றைக்கி எல்லோரும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே வருவாங்கல்ல பர்த்டே கேக்கு வெட்டுறதுக்கு, அவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன் நீ தான் என் அம்மான்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே வந்து ரோஹிணி சொல்கிறாங்க, இப்போ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, நான் வந்து உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நானே ஒரு நாளைக்கு சொல்கிறேன், இப்போ அதுக்கான நேரம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கிறிஸ்து நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் என்னென்னா கேக்கு வெட்டுறதுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா கிறிஸ்தோட ஃப்ரெண்ட்ஸு அவங்க அம்மா எல்லாம் வராங்க, பக்கத்து பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வராங்க. வந்தோடனே எல்லாருமே கல்யாணி கல்யாணி கல்யாணின்னு ரோஹிணிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் கேக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் கத்தி எடுத்துகிட்டு வரான் கேக்கு வெட்டுறதுக்குன்னு. உள்ளே ரோஹிணி வராங்க. நம்ம முத்துவும் மீனாவும் வாசலில் வந்து நிற்கிறாங்க. கிறிஸ்து இங்கேருந்து ஓடி போயிட்டு மீனா ஆண்டி முத்து அங்கிள் அப்படின்ட்டு ஓடுறான். ஓடினவுடனே என்னடா பலூன்லாம் கட்டியிருக்கு, என்னடா விசேஷம் அப்படின்னோடனே இன்றைக்கி எனக்கு பர்த்டே அப்படிங்கிறான். ஓ கரெக்டாக நாங்கள் பர்த்டே அன்றைக்கி வந்துட்டோம் பார்த்தியா, உனக்கு ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கோண்டா அப்படின்ட்டு ரெண்டு மூணு ரெண்டு ட்ரெஸ் எடுத்து வந்திருக்காங்க. அது கொடுக்குறாங்க. ரோஹிணியோட அம்மாவுக்கும் ஒன்றுமே சொல்ல முடியல. ரோஹிணி ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க கிச்சனில். ரோஹிணியோட அம்மாவுக்கும் வாய் கொ கொளறுது, என்ன பேசுறதுனே தெரில பதட்டத்தில். வாங்க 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 மீனா, வாங்க முத்து, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க, எப்படி இன்றைக்கி பர்த்டேன்னு தெரியும் உங்களுக்கு அப்படின்னோன்னா, இல்லை நாங்கள் யதார்த்தமாக வந்தோம், இன்றைக்கி பர்த்டேன்னு எங்களுக்கு திடீர்னு பார்த்தா கிறிஸ்து பர்த்டேக்கே நாங்கள் வந்துட்டோம், அவனை பார்க்கறதுக்காக தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க கேக் வெட்டலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. அவங்க ரோகிணியோட அம்மாவுக்கு ஐயோ ரோகிணி உள்ளே நின்றுட்டு இருக்காங்களேன்னு அந்த பதட்டம். கிறிஸுக்கு அவங்க அம்மா உள்ளே இருக்காங்களே, இவங்க கேக்கு வெட்ட போகிறாங்களே, நம்ம அம்மா கூட நம்ம கேக்கு வெட்டணும்னு ஆசைப்பட்டோமேன்னு அவன் அவனுக்கு கண்ணு ஃபுல்லாக கிச்சன்லேயே போகுது. என்னடா ஒரு மாதிரி சோகமாகவே இருக்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா அம்மான்னு சொ அப்புறம் அத்தை அத்தைங்கிறான். உடனே வந்துட்டு இல்லை கேக்கு வெட்டுறது தான் அப்படி சொல்கிறான்னு சொல்லிட்டு கேக்கு வெட்டலாம் அப்படின்னு கேக்கு வெட்ட போகிறாங்க. அதுக்கட்டி வந்து என்னென்னு கேட்டாக்கா அங்கே வந்திருக்கவங்கலாம் என்ன சொல்கிறாங்க, கல்யாணி வர வேணாம் அப்படின்னோடனே இல்லை இல்லை அவள் அப்புறமே வருவா அப்படிங்கிற மாதிரி இவங்க சமாளிக்கிறாங்க. ஆனால் முத்து வந்து ஒரு நிமிஷம் வாங்கம்மா அவங்கக்கிட்ட பேசணும், தனியாக பேசணும்னு கூப்பிட்டு போகிறாரு. அங்கே மீனாவும் போகிறாங்க. போன உடனே வந்துட்டு உங்கள் பொண்ணு இன்றைக்கி கூட வரலையா அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே வந்து இவங்க சொல்கிறாங்க, இல்லைப்பா அவளுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அதான் வரல அப்படின்னு. ஏம்மா அவனுக்கு கண்ணில் அடிபட்டுருந்துச்சு அப்போ கூட அவங்க வரல, இப்போ பர்த்டே தானே, அப்பா அம்மா இல்லாத குழந்த தானே, அவங்க இதுக்காவது வந்திருக்கலாம்ல அப்படி சொன்னோன்னா, இல்லை அவளுக்கு கொஞ்சம் வேலை இருக்குப்பா அதான் வரலன்னு. என்னம்மா அப்படிப்பட்ட வேலை, அம்மாவையும் அண்ணன் பையனையும் பார்க்குறதுக்கு கூட வராமல் அப்படிப்பட்ட வேலை என்ன, அப்படி சம்பாரித்து என்னத்த சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு முத்து பேசுகிறாரு. நீங்கள் ஃபோன் போட்டு கொடுங்க நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னோடனே ரோகிணி இதெல்லாம் கேட்டுட்டு பக்கத்துலேயே நிற்கிறாங்க. வந்துட்டு மீனாவும் முத்துவும் டார்ச்சர் பண்ணுறாங்க, ஃபோன் போட்டு கொடுங்க ஃபோன் போட்டு கொடுங்கன்னொன்னே ரோகிணி அம்மா அப்படி இப்படி சொல்லி சமாளிக்கிறாங்க. சமாளித்தாலும் அவங்க கேட்கவே இல்லை. அப்புறம் என்னான்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால சமாளிக்க முடியல. அவங்க என்ன சொல்கிறாங்க, வந்து என் பொண்ணு தான்ப்பா கிறிஸ்தோட அம்மா, வந்து அவள் இங்கே வரமாட்டா, அவள் வந்து இப்போ வந்து கோவமாக இருக்கா அப்படின்னோடனே, என்னாச்சு ஏன் அப்படின்னோடனே வந்து என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் தான் அத்தைன்னு சொன்னீங்க, இப்போ என்ன அம்மான்னு சொல்கிறீங்க அப்படின்னா, கிறிஸ்தோட அம்மா என் பொண்ணு தான்ப்பா, நான் தான்ப்பா தப்பு பண்ணிட்டேன், அவளுக்கு பத்தொம்போது வயசு இருக்கும்போது அவளை வலுக்கட்டாயமாக வந்துட்டு நான் ஒரு பணக்காரருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் செத்து போனோடனே கொஞ்சம் கடன் நிறையா இருந்துச்சு, என்னால் சமாளிக்க முடியல. அந்த பணக்காரர் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் கடனெல்லாம் அடைச்சிட்றேன்னு சொன்னோன்னே நான் தான்ப்பா வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணி வச்சேன், அவளை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். கிறிஸ்து பிறந்து கொஞ்சம் நாளைக்கெல்லாம் அவர் உடம்பு சரியில்லாமல் இருந்து செத்துட்டார். அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்து என்கிட்டயே நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், அவள் வந்து என் மேலே கோவமாக இருக்கா, அவள் வாழ்க்கை வீணாக போயிடுச்சேன்னு அதோட வேலை பார்த்துட்ருக்கா, அதனால் அவள் இங்கே வர்றதுக்கே பிடிக்காது, அவள் தான் வந்து அத்தைன்னு சொல்லி இந்த குழந்தைய வளர்க்க சொன்னான், அதுபடி தான்ப்பா நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி இவங்க அந்த கதையை சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் காதில் வாங்கிட்டு நம்ம ரோகிணியை அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. இவங்க எதுக்கு இந்த கதையை போய் இவங்ககிட்ட சொல்கிறாங்கங்கிற மாதிரி அதிர்ச்சியில். கதையை சொன்னதும் நல்லது தானே, கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த கதையை சொல்லி வைக்கிறதும் நல்லது தானே. கதை ஃபுல்லாக தெரிஞ்சிருச்சு. ஆனால் ரோகிணி தான் அதுங்கிறது பின்னாடி தெரியும் போது அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி இருக்காதுல்ல. இப்போ இவங்க சொல்லியிருக்காங்க, முத்துவும் மீனாவும் அதை கேட்டுட்டு அதிர்ச்சியில் நிற்கிறாங்க.
அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு அவங்க கிளம்பிடுறாங்க, முத்து மீனா கிளம்பிடுறாங்க. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. நம்ம ரோஹிணி போயிட்டு அவங்க அம்மா கிட்ட சண்டை போடுறாங்க. நீ இந்த முத்துவும் மீனாக்கிட்டையும் இனிமேல் பேசுகிறதே வச்சுக்க கூடாது, அவங்க ரெண்டு பேர்ட்டையும் நீ பேச, நீ மூஞ்சி கொடுத்து பேசுகிறதுனால தான் அவங்க இங்கே வராங்க அடிக்கடி, உன்னை தொல்லை பண்ணுறாங்க. அவங்கக்கிட்டக்க நீ வந்து டென்ஷனாக கொஞ்சம் கோவமாக பேசுனீன்னா அவங்க வரமாட்டாங்க, நீ இதுக்கப்புறம் நீ அப்படி நடந்துக்கிட்டீன்னா தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி ரோஹிணி வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க, முத்துவும் மீனாவும் கிறிஸ்து மேலே பாசமாக இருக்காங்க, அவங்கள போய் எப்படி நீ மூஞ்சில் அடித்த மாதிரி பேச முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம முத்துவும் மீனாவும் காரில் போய்கிட்டே இருக்காங்க. போய்கிட்டே இருக்கும்போது என்ன பேசிக்கிட்டு போகிறாங்கன்னா, நம்ம மீனா சொல்கிறாங்க, கிறிஸோட கதையை கேட்டால் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னோடனே, ஓ எனக்கும் அப்படி தான் இருக்குன்னு முத்து சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அம்மா அப்பா இல்லாமல் ஒரு குழந்த இருக்கிறாந்தா வளர்றது நினச்சி பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு முத்து சொல்லிகிட்டு இருக்காரு. அவரும் அவங்க அம்மா அப்பா இல்லாமல் பாட்டிக்கிட்ட வளர்ந்தவர் தானே. இப்போ மீனா சொல்கிறாங்க, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேங்க அப்படின்னு. என்ன முடிவு அப்படின்னு கேட்குறாரு. கிறிஸை வந்து நம்ம தத்தெடுத்து வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. முத்து வந்து இன்னும் பதில் சொல்லலை. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையை. இப்போ நம்ம பேசுவோம். இவங்களுக்கே அந்த வீட்டில் இடம் இல்லை, மீனாவுக்கு மீனாவுக்கும் இடம் இல்லை, முத்துவுக்கும் இடம் இல்லை. ரெண்டு பேரும் மொட்டை மாடியில் போய் படுத்திருக்காங்க. முத்துவா அவங்க விஜயா இது வரைக்கும் பையனாகவே நினைக்கல, கொஞ்சம் கூட ஒரு இன்ச்சு கூட பாசம் கிடையாது. முத்துவை எதிரி மாதிரி பார்க்குறாங்க. மீனாவை அதை தாண்டி எதிரி மாதிரி பார்க்குறாங்க. ரோட்டில் போகிறவ கண்டவ எங்கேருந்து கிடந்ததெல்லாம் எங்கே வந்துருக்குன்னு பேசுகிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த வீட்டில் இடம் கிடையாது. இந்த லட்சணத்தில் இவங்க வந்து கிறிஸை போய் தத்து எடுத்து வளர்க்குறாங்களாம். அந்த பையன் அந்த கண்ணில் அடிபட்டு அந்த குழந்த ரெண்டு நாள் அந்த வீட்டில் வந்து இருக்கிறதுக்கு கூட்டு வந்தாங்க. அந்த ரெண்டு நாளும் அந்த குழந்தைய என்ன டார்ச்சர் பண்ணாங்க நம்ம விஜயா. அந்த குழந்தைக்கு எதுக்கவே இது என்ன பொறப்புன்னு தெரில, அப்பா அம்மா இல்லாமல் வளருது, ஏன் இதெல்லாம் வந்துட்டு பின்னாடி வந்து தருதலையாக தான் போகும். என்னென்ன வார்த்தை பேசுனாங்க அந்த கிறிஸை. அந்த நாற்காலி அந்த சேரில் போய் இந்த விஜயா உட்காந்துருக்குமே, அப்படியே ஆடுமே ஒரு சேரு, அந்த சேரில் போய் அந்த குழந்த உட்காந்துட்டான்னு அந்த குழந்தைய எந்திரிக்க சொல்லி என்ன திட்டு திட்டுனாங்க. அவ்வளோ மோசமானவங்க விஜயா. குழந்தைன்னு கூட பார்க்காம குழந்தைக்கு எதுக்கவே அவ்வளோ மோசமாக திட்டினவங்க. அந்த குழந்தைய போய் அவன் அவன் பாட்டிக்கிட்ட அவன் சந்தோஷமாக இருக்கான். இவங்க போய் அந்த குழந்தைய தத்து எடுத்து வளர்க்க போகிறாங்களாம். அவன் நிம்மதியை கெடுக்க போகிறாங்கன்னு தான் அர்த்தம். மீனாக்கும் சில விஷயங்களில் ஓவராக தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட சூழ்நிலையே நமக்கு சரியில்லை, நம்ம சூழ்நிலையை சரி பண்ணணும். ரூம் கட்டுறதுக்கு இவங்களே தான் கட்டணும். அதுக்கு இப்போ தான் உண்டியல் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. இருக்கிறதுக்கே இடம் கிடையாது அங்கே இவங்களுக்கு. இந்த லட்சணத்தில் ஒரு குழந்தைய போய் நம்ம தத்தெடுத்து வளர்த்தோம்னா அந்த குழந்தைய வந்து விஜயா எப்படி நடத்துவாங்க? இவங்க தத்து எடுத்தோடனே அந்த பேர குழந்தைய அப்படியே ஏற்றுக்க போகிறாங்களா? அவங்க விஜயா ஏற்றுக்க போகிறாங்களா? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. பாவம் அந்த குழந்த ஜெயிலில் வளர்கிற மாதிரி தான் வளரணும். அவன் ஒரு ஃப்ரீயாக கூட இருக்க முடியாது அந்த வீட்டில். ஓடி விளையாட முடியுமா? இல்லை டிவி பார்க்க முடியுமா? இல்லை நிம்மதியாக சாப்பிட முடியுமா? இல்லை அவன் நினச்ச இடத்துல உட்கார முடியுமா அந்த கிறிஸு? இவங்க என்னென்ன டார்ச்சர் பண்ணுவாங்க விஜயா. அது தெரிஞ்சும் எப்படி ஒரு பிள்ளைய போய் இவங்க தத்தெடுத்து வளர்க்குறேன்னு சொல்ல முடியும்?
ம் யோசிக்கவே மாட்றாங்க கொஞ்சம் கூட. அப்படி தான் முதல்ல அவங்க ஆஸ்பத்திரியிலேயே ஒரு பணத்தை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க ரெண்டு நாள். அவங்கள கூட்டு வந்து மல்லு கட்டி கூட்டு வந்தாங்க முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு. அவங்க என்னென்ன பேச்சு பேசுனாங்க. போகிறப்ப என்ன சொல்லி அனுப்புனாங்க அவங்கள, ரோகிணியோட அம்மாவை, இது ஒன்றும் சத்திரம் கிடையாது, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து தங்கிட்டு போகிறதுக்கு, இங்கே இருக்கிறவங்களுக்கே இடம் இங்கே பற்ற மாட்டேங்குது, இதுதான் கடைசியாக இருக்கணும், இதுக்கப்புறம் நீங்கள் இந்த குழந்தைய தூக்கிட்டு நீங்கள் வரதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புனாங்க. எவ்வளோ மோசமானவங்களாக இருக்காங்க அவங்க. வீட்டுக்கு வந்த விருந்தாடிக்கிட்ட எப்படி பேசணும் கூட அவங்களுக்கு தெரியல, அப்படி பேசுகிறாங்க. இந்த லட்சணத்தில் மீனா வந்து அந்த குழந்தைய எடுத்தாந்து தத்து கொடுக்க போகிறாங்களாம், தத்து எடுத்து வளர்க்க போகிறாங்களாம் அந்த அம்மா. இது ஒரு பக்கம் இருக்கா. அந்த குழந்த பாவம், ஆடிக்கு ஒரு வாட்டி அம்மாசிக்கு ஒரு வாட்டி தான் நம்ம ரோகிணியே அங்கே போகிறாங்க. அவனே நம்ம அம்மா கூட இந்த பர்த்டே அன்னைக்கு நம்ம அம்மா கூட இருப்போம்னு சந்தோஷமாக இருந்தான். அந்த சந்தோஷத்தையும் இவங்க போய் கெடுத்துட்டாங்களா? இவங்கள பார்த்தோன்னா ரோகிணி ஓடி போய் ஒளிஞ்சிட்டாங்க. ஆ ஒளிஞ்சிட்டாங்களா? கிறிஸ்து பாவம் அப்படியே பார்க்குறான், ஏக்கத்தோடு அவங்க அம்மா போயிடுவாங்களோ போயிடுவாங்களோன்னு பார்க்குறான். ஒருத்தவங்க சூழ்நிலை, அதாவது அவங்க குடும்ப சூழ்நிலை அவங்களுக்கு தான் தெரியும்னு விட்டுட்டு போயிடணும். சும்மா இவங்க ஃபோன் போட்டு கொடுங்க நாங்கள் பேசுகிறோம், ஃபோன் போட்டு கொடுங்க உங்கள் பொண்ணுக்கிட்ட நாங்கள் பேசுகிறோன்னு சொல்கிறது தப்பான விஷயம். அவங்க அம்மா கூப்பிட்டே வராதவங்க இவங்க கூப்பிட்டோன்னா உடனே மறுநாளே வந்து நிற்க போகிறாங்களா? அடுத்தவங்க விஷயத்தில் தேவையில்லாமல் மூக்கை நுழைக்கிறோமே, நமக்கு என்ன வந்துச்சு, நம்ம வந்தோமா கிறிஸ்தை பார்த்தோமா போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அதை விட்டுட்டு ஃபோன் போட்டு கொடுங்க, முத்து ஓவரு, ஃபோன் போட்டு கொடுங்க அவங்க பொண்ணுக்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படி என்ன அவங்க அங்கே உட்காந்துருக்காங்க, உங்களுக்கு என்ன இது நம்மளா பேசணுன்னா அப்படி தான், உங்களுக்கு என்ன, நீங்கள் ஏன் அதை பற்றி கவலைப்படுறீங்க? அவங்க திரும்ப கேட்டாங்கன்னா எங்கே கொண்டு வச்சுக்குவாங்க மூஞ்ச, இதில் நீங்கள் ஏன் தலையிடுறீங்க என் பொண்ணு விஷயத்தில் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னால் இவங்க எங்கே கொண்டு வச்சுக்குவாங்க மூஞ்ச? தேவையில்லாத விஷயம்லாம் பண்ணுறாங்க அவங்க. பாவம் தான் அந்த இன்றைக்கி அந்த குழந்தையோட நிம்மதியை கெடுத்துட்டாங்களா? இவங்க பார்க்க போகிறாங்களாம், அந்த பையன் பாவம் இன்றைக்கி தான் அவங்க அம்மா கூட இருக்கலாம்னு நினச்சான், அதையும் கெடுத்து விட்டாங்க. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை, இதோட இருக்குது. நாளைக்கு தான் தெரியும். ஐயோ தயவு செஞ்சு நானே நினைக்கிறேன், இந்த குழந்தைய தூக்கிறது இவங்க தத்தெடுத்தெல்லாம் வளர்த்தாங்கன்னு வைங்க, கொஞ்சம் நஞ்சம் அந்த குழந்த சந்தோஷமாக இருக்கிறதும் வீணாக போயிடும். அதை இவங்க பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரோஹிணியோட நிம்மதியும் போயிடும். அவங்களோட குழந்தைய இவங்க தத்தெடுத்து கொண்டாந்து வளர்க்குறாங்கன்னு வைங்க, ஒவ்வொரு வாட்டியும் விஜயா வந்துட்டு திட்டுறப்பெல்லாம் மீனாவுக்கு கஷ்டமாக இருக்கோ இல்லையோ, ரோஹிணிக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆயிரம் தான் அவங்களும் ஒரு பொண்ணு தானேங்க, ஆயிரம் தான் அவங்க அவங்க வாழ்க்கைக்காக அவங்க இவ்வளோ பொய்யை சொல்லியிருக்காங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், ஐயோ நம்ம பிள்ளைய இப்படி திட்டுறாங்களே அப்படின்னு. இவங்க கூட்டுறதை வச்சு வளர்த்தாங்கன்னா கண்டிப்பாக ரோஹிணிக்கு ஒரு பக்கம் அவங்க நிம்மதியும் தான் போகும். அவங்க வந்து சொல்லி உண்மையை மனோஜிக்கிட்ட சொல்லி என்னைக்காவது ஒரு நாள் அவங்க கூட்டு வந்து வளர்க்குறதுக்கான இது இருக்குது. அது வரைக்கும் கிறிஸ்து அங்கேயே இருந்தால் நல்லாயிருக்கும். இங்கே கூட்டு வந்து விஜயா கிட்ட திட்டு வாங்க வைக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். முத்துவும் மீனாவும் டெய்லியும் திட்டு வாங்குறாங்க விஜயா கிட்ட. அந்த குழந்தையும் கூட்டு வந்து வச்சுக்கிட்டு திட்டு வாங்க வைக்கணுமா? ஆ என்னமோ போங்க. மீனாவும் முத்துவும் அவசரப்பட்டு முடிவெடுக்கிறாங்க எல்லா முடிவும். பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களுமே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கிறிஸ்தை வந்துட்டு மீனா வந்து தத்து எடுத்துகிட்டு வந்து வளர்க்குறது கரெக்டாக தப்பா சொல்லுங்கள். ரோகிணியும் ஒரு பொண்ணு தானே, பாவம். அவங்களுக்குன்னு அவங்களும் பத்தொம்போது வயசில் அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாருங்கிறப்ப அவங்க மனசுக்குள்ளே இன்னொரு வாழ்க்கை வேணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. அதுக்கு ஆயிரம் பொய்யை சொல்லிட்டாங்க. அந்த பொ திரும்ப உண்மையை சொல்லி புரிய வைக்கிறதுக்கு இப்போ சூழ்நிலை சரி கிடையாது. ஏன்னா மனோஜி இப்போ முழுக்க முழுக்க மனோஜியும் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கார். விஜயா அதை தாண்டி பணப்பேய் மாதிரி நிற்கிறாங்க அவங்க. இந்த நேரத்தில் போயிட்டு அவங்க எனக்கு ஒரு குழந்த இருக்குது, ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆகிட்டுன்னு இப்போ போய் சொன்னால் ஏற்றுக்குவாங்களா? அது கொஞ்சம் நாள் ஆகும், அதுக்கு ஒரு நேரங்காலம் வரும்பொழுது தான் நம்ம சொல்ல முடியும்னு அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ரோஹிணி. ஒரு பக்கம் பார்த்தா நம்மளுக்கு அவங்க அவங்க வந்து சில நேரங்களில் வந்து அவங்க டென்ஷன் பண்ணுறது தான் நமக்கு கடுப்பாகுது. அதாவது அவங்க சூழ்நிலை என்னங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அவங்க சூழ்நிலையை மறந்துட்டு மீனாவை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க பாருங்கள். மீனாவையும் முத்துவையும் வந்துட்டு எதிரி மாதிரி பார்க்குறாங்க பாருங்கள். அப்போ தான் நமக்கு கோவம் வருது. ஆனால் ஒரு பொண்ணாக நினச்சி நம்ம அவங்க பக்கம் யோசிக்கும் பொழுது சரி பாவம் தான், அவங்களுக்கும் வாழ்க்கைக்காக வேண்டி தானே இவ்வளோ பொய் சொல்லிகிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி தோணுது. ஆனால் ஒரு பக்கம் வந்து அவங்க சில நேரங்களில் பண்ணுறதெல்லாம் செம டென்ஷன் வருது. சரி, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், மீனா எடுத்த முடிவு கரெக்டாக தப்பா? கிறிஸ்தை எடுத்துகிட்டு வந்து அவங்க வளர்க்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. விஜயா கிட்ட திட்டு வாங்கி வைக்க விஜயாவுக்கு டெய்லியும் திட்டுறதுக்கு ஒரு பொருள் கிடச்ச மாதிரி தான் கிறிஸ்தை கூட்டு வர்றது. பார்க்கலாம், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் என்னான்ட்டு. நன்றிங்க.